ரங்கசாமி வாங்க.
நல்லா இருக்கீங்களா?
பாண்டி.
மாபெரும் சுதந்திர போராட்ட வீரர்கள் வீரமங்கை வேலு நாச்சியாரின் விசுவாசமிக்க தளபதிகள் மருது சகோதரர்களின் நினைவு தினத்தில் அவர்களுக்கு வீர அஞ்சலி செலுத்துவதற்காக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாங்கள் அனைவரும் இங்கே வருகை புரிந்து அவருக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு திரும்ப செல்கிறோம். நீங்கள் எதுவும் கேட்கறதுன்னா கேட்கலாம்.
சார், மழைக்காலம் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. பல இடத்துல வந்து அணைகள் நிரம்பி இருக்குது. அந்த தண்ணியில் வந்து பயிர்கள் வந்து தண்ணியில் மூழ்கி இருக்குது. தமிழக அரசின் செயல்பாடு எப்படி இருக்கு?
இந்த வருஷம் மழைக்காலம் தொடங்கின உடனே நம்ம அக்டோபர் பதினெட்டுக்கு முன்னாடி பதினாறாம் தேதியிலேருந்து பருவமழை tamilnadu முழுவதும் பெய்ய தொடங்கி இருக்கிறது. ஒரு பக்கம் சிறப்பாக மழை பொழிவது விவசாயத்திற்கும் நீர்வளத்திற்கும் குடிநீருக்கும் மிகவும் சிறந்தது என்றாலும் டெல்டா பகுதிகளில் பிற மாவட்டங்களில் இந்த ஆண்டு சிறப்பான விளைச்சல் இருந்தும் தீபாவளி நேரத்தில் நெல்லெல்லாம் மழையில் வெள்ளத்தில் சேதமடைந்திருக்கு. விவசாயிகளுக்கு பெரிய துயரத்தை கொடுத்திருக்கு. தமிழக அரசாங்கம் விவசாயிகளின் இந்த நிலையை உணர்ந்து அவர்களுக்கு உரிய இழப்பீடு தர வேண்டும். விளைந்த நெல்லை அரசாங்கம் கொள்முதல் செய்து விவசாயிகளுக்கு உதவிட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பு.
சார், tamilnadu tamilnadu அரசு வந்து தீபாவளிக்கு வந்து அறுநூறு கோடி ரூபாய்க்கு மது விற்கிறதுக்கு இலக்கு, இருநூத்தி தொண்ணூறு கோடி எழுநூத்தி தொண்ணூறு கோடி ரூபாய்க்கு சேல்ஸ் ஆயிருக்கு. இதை பத்தி என்ன சார் சொல்றாங்க?
தமிழ்நாட்டில் மது வந்து ஒழிக்கப்பட வேண்டும். படிப்படியாக ஒழிப்பது வருங்கால சந்ததிக்கு நல்லது. அதனால இப்பொழுது உள்ள அரசாங்கமாக இருந்தாலும் சரி, வருங்காலத்தில் அமையப்போகிற மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட போகின்ற அரசு படிப்படியாக மதுக்கடைகளை குறைத்து மது இல்லா தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்பதுதான் எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் அரசாங்கத்திற்கும் தலையாய கடமையாக இந்த நேரத்தில் நான் கருதுகிறேன்.
வரும் தேர்தல் ammk எப்படி எதிர்கொள்ள போகுது?
இல்ல இல்ல அப்படிலாம் சொல்லல. நீங்களா ஏதோ தவறா சொல்றீங்க. யார் தலைமையிலையும் கூட்டணி நான் சொல்லல. எங்க கூட்டணின்னு நான்கு நான்கு கூட்டணிகள் அமைய நான்கு முனை போட்டி இருபத்தி ஆறு தேர்தலில் உருவாக வாய்ப்பு இருக்குன்னு தான் சொன்னேன்.
உங்களோட சமீப சமீப.
நாங்கள் எந்த கூட்டணியில் இடம்பெறப் போகிறோம் என்பதை இந்த ஆண்டு கடைசியில் உங்களுக்கு உறுதியாக தெரியப்படுத்துவோம். ஒன்றை மாத்திரம் இங்கே தெளிவுபடுத்த விரும்புகிறேன். amma makkal munnetra kazhagam தமிழ்நாட்டு அரசியலில் தவிர்க்க முடியாத சக்தியாக வளர்ந்து வருகிறது என்பது உங்களுக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி பதினேழு அம்மா அவர்களின் ஆர் கே நகர் தொகுதி தேர்தல் வெற்றிக்கு பிறகு எங்களால் வெற்றி பெற முடியவில்லை என்றாலும் லட்சம் லட்சம் தொண்டர்கள் கொண்ட கொள்கைக்காக என்னோடு சிறிதும் சோய்வு தோய்வின்றி தமிழகம் முழுவதும் சிப்பாய்களாக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தேர்தலில் amma makkal munnetra kazhagam இடம்பெறுகிற கூட்டணி தான் வெற்றி கூட்டணியாக இருக்கப் போகிறது. அந்த கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும்.
சார், குறிப்பா அதிமுகவும் விஜய வந்து தங்க க- கூட்டணிக்கு வரணும்னு பேசுறாங்க.
அந்த கூட்டணிக்கு முதல்வர்.
நீங்களும் அஹ், ஒரு பேசும்போது உங்களுடைய இதுல விஜய்க்கு ஆதரவான பேச்சுக்கள்லாம் நிறைய இருக்குது. அஹ், இதை பார்த்து சட்டமன்றத்துல ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, கூட்டணிக்காக அலையிறாங்க அப்படின்லாம் கூட பேசுறாரு. அவர் வந்து எப்படி எடுத்துக்கிறாரு?
நாங்கள் ஒன்றும் அவங்க முதலமைச்சர் பழனிசாமி உடைய இந்த அலைச்சலை பார்த்து தான் சொல்லியிருக்க முடியும் தவிர, நாங்கள் வந்து உங்களுக்கு தெரியும், amma makkal munnetra kazhagam எந்த ஒரு அரசியல் கட்சியையோ யாரையும் பார்த்து அச்சமோ பொறாமையோ எங்களுக்கு இல்லை என்பதுதான் எங்களுடைய.